தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினாலாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். ஆமாங்க, அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. நம் ஆண்டவரை குறித்து சங்கீதக்காரன் பாடுகிறார் பாருங்க, தேவனே அதிசயங்களை செய்கிற தேவன் நீர். ஏசாயா ஒன்பது ஆறு சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு, வல்லமையுள்ள தேவன் எனப்படுவார் என்று. அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்திற்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? ஒரு அதிசயத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் அதிசயமானவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எந்த நிலைமையில் ஆனாலும் அவர் அதிசயத்தை செய்வார். சோர்ந்து போக வேண்டாம். உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அதிசயத்தை அவர் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும். எந்த சூழ்நிலையில் எந்த விஷயத்தில் இவர்கள் ஒரு அற்புதத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, நீர் இப்பொழுதே இவர்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்யும், அற்புதத்தை செய்யும். இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தும். இவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில, இவர்கள் கையிட்டு செய்கிற வேலைகளில உம்முடைய அதிசயம் வெளிப்படட்டும். இவர்கள் கண்ணீர் துடைக்கப்படட்டும். சாட்சியாக இவர்களை உயர்த்தும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you. Have a blessed day.